దానికనేది కట్ట మీద మాట్లాడిన మాలదు కదా.
చెప్పాను నేను కాదల్లా, నేను కాదంటాం.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కనుండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ ఆప్షన్ని ఎనేబుల్ చేసుకోండి. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் இந்த கூடூர் சந்தை கூடுது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் மூணு மணிக்கு தொடங்கி காலையில் ஏழு எட்டு மணி வரைக்கும் இந்த கூடூர் சந்தை நடக்குது. ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉండే గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత ప్రతి శుక్రవారం తెల్లారుజామున మూడు గంటలకు స్టార్ట్ అయ్యి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా జరుగుతుంది. நண்பர்களே, லாஸ்ட் வீக் இந்த கூடூர் சந்தையில் வளர்ப்புக்கேற்ற செம்மறி தாயாடுகளுடைய விலை நிலவரம் எப்படி இருந்ததுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ఫ్రెండ్స్, లాస్ట్ వీక్ సాగుడుకు పనికి వచ్చే గొర్రెల యొక్క ధరలు ఎట్టున్నాయి అనేది ఈ వీడియోలో చూస్తాం. பொதுவாக விலைகளை பொறுத்த வரைக்கும் போன வாரம் மாதிரி தான் இருந்தது, பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் போன வாரம் இதை விட நல்ல டாப்பான ஆடுகள் எல்லாமே வந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாயாடுகளை ஜோடி முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. இதில் வந்து குட்டியோடு இருக்கிறது கம்மியாக இருக்குது, செனையாடுகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு வர ஆடுகள் கூடூருக்கு பக்கத்தில் சைதாபுரம்ன்ற இடத்துலேருந்து வந்திருக்கு. இந்த ஆடுகள் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாங்க. இது இன்னுமே விலை குறைச்சி தருவாங்க. இதுலேயும் தாயாடுகள் கம்மியாக இருக்குது, செனையாடுகள் கூடுதலாக இருக்குது. ఫ్రెండ్స్, మనం ఫస్ట్ చూసినట్టు ఈ రెండింటినీ జత ముప్పై రెండు వేలు చెప్తున్నారు. ఫైనల్ కాదు, మనం మాట్లాడితే వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. అన్నీ లోకల్ నుంచి వచ్చిన గొర్రెలదా, గూడూరు గూడూరు పక్కన ఏరియాల నుంచి వచ్చిన గొర్రెలు ఇవన్నీ. இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி முப்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விலை மொத்தத்துக்கான விலை. நம்ம அதுலேருந்து அஞ்சோ பத்தோ மட்டும் செலக்ட் பண்ணி எடுக்கும்போது விலை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் கூட தாயாடுகள் கம்மியாக இருக்குது, சினையாடுகள் அதிகமாக இருக்குது.
అవి ముప్పై నాలుగేళ్ళు మరి.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியில் இருக்கக்கூடிய தாயாடுகளை ஜோடி முப்பத்தி நாலாயிரரூவான்னு சொல்லி எடுத்துருக்குறாங்க. இருபது தாயாடுகள் இருபது குட்டியோடு எடுத்திருக்காங்க. மொத்தமே வந்து தாயாடுகளை எடுத்ததுனால முப்பத்தி நாலாயிரரூவா வந்தது. சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதிலேருந்து பிரித்து தாயாடுகளாவோ சினையாடுகளாவோ எல்லாம் ஆடுகளாக எடுக்கும்போது இந்த மாதிரி விலை கூடும். ఫ్రెండ్స్, ఈ బండిలో ఉండే గొర్రెలను మొత్తం జత ముప్పై నాలుగు వేలు ఎత్తున్నారు. ఇరవై గొర్రెలు ఇరవై పిల్లలు. మనం ఈ மாதிரி సెలెక్ట్ చేసి ఎత్తేటప్పుడు కొంచెం వెలలు జాస్తి అవుతాయి. చెప్పేటప్పుడు ఏమో ముప్పై రెండు వేలు ఆ మారి చెప్తారు.
ஜோடி முப்பத்தி நாலாயிரமா? இருபது குட்டி இருபது தாயாடு.
இங்கே ஒரு பேட்ச் எடுத்து வச்சுருக்காங்க. சரியான ஆளுங்க இல்லை அங்கே. முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது வாங்கி வச்ச ஆள் அங்கே இல்லை, யாரோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆடுகள் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. அதனால் நம்ம இதை கவர் பண்ணியிருக்கிறோம். அதாவது முகம் கருப்பு, அந்த தாலியோடு இருக்கிறது, இந்த மாதிரி குவாலிட்டியோடு செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. ఫ్రెండ్స్, ఈడ ఒక బ్యాచ్ ఎత్తి పెట్టినారు. వీటిని ముప్పై నాలుగు వేలు ముప్పై ఐదు వేలు అని చెప్తున్నారు. కరెక్ట్గా చెప్పేవాళ్ళు లేదు, తీసిన వాళ్ళు లేదు. అయితే ఇవన్నీ కొంచెం క్వాలిటీగా ఉన్నాయి, దానివల్ల మనం ఈడ పెడుతున్నాము. ముప్పై నాలుగు వేలు ముప్పై ఐదు వేలు చెప్తున్నారు. అది కరెక్ట్ అయిన ధర తెల్లే.
యా బ్యాచ్ దీనికి వచ్చిందా? దీనికి వచ్చిందా?
ఏందో
యా బ్యాచ్లో వచ్చిందంట?
అయ్యే తని బ్యాచ్ లెక్కన నీకు కావాలా?
కాదు కాదులే, చూస్తాను. నేను వీడియో పెడతాను నా యూట్యూబ్ ఛానల్. యూట్యూబ్ ఛానల్ వీడియో పెడుతున్నాను.
ఓహో, అవును, దానికి లేదు కదా. నాకు తెలీదు, నేను ఇప్పుడే కొన్నాం.
கருப்பாட்டுக்கு நார்மலாக நல்லா இந்த மாதிரி கெடாவை நம்ம அடிக்கருப்பு கெடா போட்டு ஒரு ஒரு வாட்டி அந்த மாதிரி வரும். கருப்பாட்டில் வரும் அந்த மாதிரி குட்டிங்க. வேணுமான்னு கேட்குறாரு, கொடுப்பாங்க போல இருக்குது. దీనిలో ఒక జత ఇస్తారా అడుగుతున్నాడు. నువ్వే కదా కావాలన్నావు. ஜோடி முப்பதாயிரம் எடுத்தன்றாரு இவர்.
இந்த மாதிரி இந்த இந்த தா இந்த இந்த மாதிரி குட்டியை செட்டில் எடுத்தால் நமக்கு
முப்பதாயிரம்லாம் சும்மா, அவர் இருபத்தஞ்சாயிரம்ன்றாரு. கூட வச்சு எடுத்துருப்பாங்க. ம் ஏன்னா
இந்த மாதிரி குட்டிகள் எடுத்து நம்ம கலந்து எடுத்தால் ஆட்டுக்கு ஆட்டு கணக்கை வந்து கழிச்சு விட்டு வந்துடும். இது ஒரு ஆறு மாதம் ஓட்டினா அந்த காசு ஒரு ஆயிரம் ஏழாயிரம் விற்கும். அதுக்கு தான் அந்த குட்டியை பிடிச்சி போட்டது நான்.
அது கரெக்டு தான். அதுக்குன்ட்டு நம்ம பல்லு தேஞ்சிருந்தா எடுக்க முடியாதுல்ல.
ஆ.
நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய தாயாடுகள் மொத்தம் நூற்றி இருபது. இதில் முப்பது வந்து குட்டியோடு இருக்குது, மீதியெல்லாம் செனையாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஒரு இருபது தாயாடுகள் மட்டுமே எடுத்தோம். ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரரூவான்னு பேசி எடுத்தோம். அவங்க சொன்னதே முப்பத்தி அஞ்சாயிரரூவா சொன்னாங்க. ఫ్రెండ్స్, ఈ గొర్రెలు మొత్తం నూట ఇరవై నూట ఇరవై గొర్రెల్లో నుంచి మనం ఇరవై గొర్రెలు మాత్రం ఎత్తినాము. జత ముప్పై రెండు వేలు ఎత్తినాము. వాళ్ళు ముప్పై ఐదు వేలు దాకా చెప్పినారు. మాట్లాడి ముప్పై రెండు వేలు మనం ఎత్తినాము, బండిలో ఎక్కిస్తున్నాము. நண்பர்களே, அந்த தாயாடுகளை தான் நம்ம இப்போ செலக்ட் பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். பன்னெண்டு குட்டியோடு எடுத்தோம், மீதி செனையாடு எடுத்தோம். இந்த குட்டியோடு எடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் பெருசும் சின்னதுமாக இருந்தது. கேட்டாண்டு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த குட்டிக்கும் வந்து காசு தரணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கால் கீழே குட்டிக்கு எதுக்குங்க காசு தரணும் அப்படின்னு கேட்டால், இல்லை அது பெருசாக இருக்குது, எங்களுக்கு காது குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருபது தாயாடு இருபது குட்டி. அவங்களுக்கு எப்படி நம்ப வைக்கிறதுன்னு தெரில. நான் பேசினா நீங்கள் வாங்கி கொடுத்ததோட சரி, நீங்கள் ஏன் வர்றீங்க, அவங்க கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
குட்டியோடு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கால் கீழே குட்டி கிடையாது அப்படின்னாங்க. எப்படி நம்ப வைக்கிறதுன்னு நமக்கு தெரியல. சின்ன குட்டிக்கும் ஐம்பது ரூபா, பெரிய ஆட்டுக்கும் ஐம்பது ரூபான்ற மாதிரி இருக்குது. அந்த குட்டிகளுக்கும் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் ஆஃப் டிக்கெட் வாங்குற மாதிரி பன்னெண்டு குட்டி இருக்கா, ஆறு குட்டியாக கணக்கு போட்டுங்க, ரெண்டு குட்டிக்கு ஒரு டோக்கனு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லைங்க அது கால் கீழ் குட்டி தான் சொன்னால் இல்லை, அவங்க கடைசி வரைக்குமே நம்பலை. சரின்ட்டு முந்நூறுரூவா அதுக்கு தனியாக கொடுத்துட்டு தான் போனோம்.
ఫ్రెండ్స్, మనం ఎత్తింది మొత్తం ఇరవై గొర్రెలు, దాంట్లో పన్నెండు పిల్లలతో కూడా ఎత్తినాము, మిగతా ఎనిమిది సూటు గొర్రెలు.
గేటు కాడికి పోయేటప్పుడు గేటు డబ్బులు వచ్చి పిల్లలకు కూడా ఇచ్చి కావాలన్నారు. పిల్లలు కాలు కింద పిల్లలు దానికి ఎందుకు ఇవ్వాలంటే, లేదు ఈ కాలు కింద పిల్లలు కాదు, మాకు చిన్నప్పుడే సోగు కుట్టేసినారనే మరి మాట్లాడినారు. వాళ్ళకి ఎట్ట మనం నమ్మం పెట్టేదని తెలియలే. గొర్రెలు కూడా జాస్తి ఉండే మరి ఉన్నాయి. జాస్తి ఉండే మరి ఉంటే ఎంచుకోండి, గొర్రెలు పెద్దవి కాబట్టి అటు తెలుస్తాయి, బండి నిండా ఉండాడు. ఒక్కడ జాస్తి ఉంటే కూడా మమ్మల్ని అడగంటాడు అని చెప్పినా వాళ్ళు కక్షి దాకా ఎంచే మరే లేదు, బండి నిలబెట్టేసినారు. సరే మళ్ళీ ఆ పిల్లలకి వచ్చి వాళ్ళే ఒక ఆప్షన్ చెప్పినారు, రెండు పిల్లలకి ఒక టోకెన్ వేసుకోండి, పన్నెండు పిల్లలు ఉన్నాయి కదా, ఆరు ఆరు పిల్లలకి వేసుకోండి, మూడు వందలు ఇచ్చేసుకోండి అని లాస్ట్లో ఆ మూడు వందలు కాలు కింద పిల్లలు పాలు తాగే పిల్లలు కూడా మూడు వందలు ఇచ్చేస్తా పోయినాము. గవర్నమెంట్ చెవులకు పోయేదాకా ఈ వీడియోని షేర్ చేయండి. అందరికీ రైతులు కానీ వ్యాపారులు కానీ అందరికీ ఇది యూస్గా ఉంటుంది. దీనికి ముందంతా ఈ మారు లేదు, ఇప్పుడుదా ఈ మారు జరుగుతుంది.
కాలు కిందల పిల్లలు తీసుకొని వస్తున్నాం కాదంటే మేమేం చేసేది దానికి? పిల్లలు ఒకే సైజులో ఉన్నాయా లేదో చూడు, అన్నీ వేరే వేరే సైజు, చిన్న పెద్ద కలిసి.